என் பெயர் லவன். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து வாரேன். என்னுடைய ரிலேஷன்ஸ் கனடாவில் இருக்கிறாங்க. இப்படி விசிட் பண்ணுறேன்னு தெரியாத மூலம் என்னுடைய ஃப்ரெண்ட் ஏற்கனவே போயிருந்தார். அவர் மூலம் ரெக்கமெண்ட் பண்ணினதுனால Lead International சென்டர் எனக்கு கொழும்புல இருக்குன்னு சொன்னதால் வந்தேன். அந்த நேரம் மிஸ் டிலானி அவங்க தான் எனக்கு சப்போர்ட்டிங்காக இருந்து ஒன் மந்த்துக்குள்ளேயே எனக்கு விசா கிடைச்சிது. என் கையில் விசா கிடைச்சிது. டிலானிக்கும் அங்கு வேலை செய்கிற ஒர்க்கர்ஸ் எல்லாருக்கும் நான் நன்றி கூறி கொள்கிறேன். யாராவது ஃபாரினுக்கு போக இருந்தால் லீடை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். Thank you so much.